குபேர கிரிவலம் நவம்பர் 29, 2024. முழு பாவி என்று எவரும் இந்த கலியுகத்தில் பிறப்பதில்லை; முழு புண்ணிய ஆத்மா என்றும் எவரும் இங்கே பிறப்பதில்லை; மானுடப்பிறப்பின் நோக்கமே மறுபிறவி இல்லாத முக்திதான்; இதை உணராமல் பல கோடி மனித ஆத்மாக்கள் பணத்தின் பின்பாகவும்,புகழைத் தேடியும்,அதிகாரத்தை நோக்கியும் ஓடி அரிய மானுட வாழ்க்கையை வீணடித்து விடுகின்றார்கள்; சில பல ஆன்மீக ரகசியங்களை எப்போதாவது பொது நல நோக்கில் யாராவது புண்ணிய ஆத்மாக்கள் வெளியிடுவது வழக்கம்; அதில் ஒன்றுதான் குபேர கிரிவலம்! கார்த்திகை மாதம் வரும் தேய்பிறை சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குபேரன் தமது குபேர பட்டணத்தில் இருந்து பூமிக்கு வருகின்றார் வந்து, திரு அண்ணாமலையில் இருக்கும் குபேர லிங்கத்தினை சூட்சுமமாக வழிபடுகின்றார்; அதன் பிறகு, அவர் அங்கிரு அந்து கிரிவலம் புறப்படுகின்றார்; இதுதான் அந்த தெய்வீக ரகசியம்; நாமும் அதே நேரத்தில் குபேரலிங்கத்தில் ஒரு மணி நேரம் இருந்து நமது தேவைகளை பிரார்த்தனையாக வைப்போம்; அதன் பிறகு அங்கிருந்து நாமும் கிரிவலம் குபேரலிங்கத்தில் ஆரம்பித்து, குபேரலிங்கத்திலேயே நிறைவு செய்வோம்; இப்படிச் செய்துவிட்டு, வேறு எந்தக் கோவிலுக்கும் செல்லக்கூடாது; எவர் வீட்டிற்கும் செல்லக்கூடாது; நேராக நமது வீட்டிற்குச் செல்ல வேண்டும்; அப்படி சென்றுவிட்டால், அடுத்த ஓராண்டுக்கு நமது வளர்ச்சி அபரிதமாக இருக்கும்; கடந்த 10 ஆண்டுகளில் ஏராளமானவர்கள் குபேரகிரிவலம் வருகை தந்து வளமான வாழ்க்கையை அருணாச்சலேஸ்வரர் அருளாலும், குபேரலிங்கத்தின் ஆசியாலும் பெற்றுள்ளார்கள்; ஒரு வருடம் வரை அசைவம், மது இரண்டையும் தவிர்த்ததால் வளமான வாழ்க்கையை பெற்றார்கள் என்பதை இங்கே நினைவிற்கொள்ளவும்; இந்த வருடம் குபேரகிரிவலம் நவம்பர் 29, 2024 வெள்ளி அன்று அமைந்திருக்கின்றது; இந்த நாளில் மாலை 6 முதல் 7 மணி வரை நாம் குபேரலிங்கத்திடம் மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்வோம்; அதன் பிறகு, அங்கிருந்து கிரிவலம் புறப்படுவோம்; குபேரலிங்கத்திலேயே கிரிவலத்தை நிறைவு செய்வோம்; பிறகு, நமது வீடுகளுக்குச் செல்வோம்; ஓம் அருணாச்சலாய போற்றி! நவம்பர் 29, 2000.